ராம் சீதா சீரியலில் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. சேதுராமன் வந்து சுகத்தில் உச்சத்தில் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரெண்டு பேர் கிளைண்ட் வந்து வராங்க. சார் எதுக்கு சார் ஆஃபீஸே வர மாட்டேங்கிறீங்க? புதுசாக இருக்குது நீங்களாம் வீட்டுக்கு வருது. பின்ன ஆஃபீஸில் வந்து செக்யூரிட்டி தவிர வேறு யாருமே இல்லை. மகாலட்சுமி போயிட்டா, நான் ரொம்ப சோகத்தில் இருக்கேன். அது உங்கள் பிரச்சனை, எங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்க இருந்திருந்தாங்கன்னா எங்களுக்கு ஆன் டைமில் எல்லாமே வந்திருக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒரு காரியத்தையும் சிறப்பாக வந்து செய்ய மாட்டேங்கிறீங்க. இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே எங்களுக்கு டெலிவரி பண்ணணும், அதுக்கான வேலையை யூனிட்டை போட்டு ஆரம்பிச்சிங்களான்னு பார்த்தா இல்லை. அதுக்கான டயக்ராம் இப்போ கேட்டால் கூட உங்களுக்கு எங்கே இருக்குன்னு கூட தெரியாது. அப்படி இருக்க சூழ்நிலை உங்களால் எங்கள் பேரே வந்து இன்டர்நேஷ்னல் அளவில் வந்து கெட்டு போயிடும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. அந்த ரெண்டு கிளைண்ட்டும் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் ஆகாதுன்னு துறை வந்து பேசுகிறாங்க. எத்தனை நாள் வந்து டெலிவரி பண்ணியிருக்கோம், இந்த வாட்டி கொஞ்சம் தாமதமாயிடுச்சு, நீங்கள் வந்து எங்களுக்கு டைம் கொடுங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி எங்களால் மாற்ற முடியாது. ஏன்னா எங்களுக்கு டைம் யாரும் கொடுக்கறதில்ல. நாங்கள் ஆன் the time delivery பண்ணலன்னா எங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாயிடும். அப்புறம் எங்களை தேடி எவன் வருவான்? ஒரு பயலும் வரமாட்டான். உங்களை நம்பி நாங்கள் வந்து சிக்கலில் வந்து சிக்கிற மாதிரி ஆகிடும். எங்களோட லாபத்துலேருந்து எல்லாத்தையும் குறைச்சிருவாங்க. அப்புறம் எங்கள் மேலே கோர்ட்டு கேஸ்லாம் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெலிவரி சரியாக பண்ணலன்னு உங்கள் மேலே பதில் வழக்கு நாங்கள் போடுவோம், பார்த்துக்கோங்க. இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் தலைகீழ ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது எல்லாத்தையும் சீதாவும் மீராவும் கேட்டுட்டு இருக்காங்க. மகாலட்சுமி இருக்கிற வரைக்கும் நமக்கு தான் பிரச்சனைன்னு நினச்சேன். இப்போ மகாலட்சுமி இல்லைன்னா நம்ம குடும்பத்துக்கே பிரச்சனையாகுது. சேதுராமன் வந்து என்ன இப்படி இருக்காப்புல அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சேதுராமன் வந்து பேசுகிறாங்க ரொம்ப எமோஷனலா. டேய் தோர அவங்க போட்டுண்டா, நேற்று வரைக்கும் வந்து கை கட்டி நின்னவங்களா இன்னைக்கு நம்மளை பார்த்து வந்து எடுத்து எறிஞ்சு பேசிகிட்டு இருக்காங்க. திமுறாவை பேசுகிறாங்க, என் கோர்ட்டில் கேஸ் போடுவேங்கிறா. மகா போன இடத்துக்கே வந்து நானும் போயிடுறேன், தண்ணி வேணா வாங்கிட்டு வாடா நான் குடிச்சிட்றேன் அப்படிங்கிறாங்க. சேது தேவையில்லாம கோவப்பட்டு பேசி எந்த பிரச்சனையும் இல்லை. உனக்குன்னு இப்போ பொறுப்பெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ராமுக்கு வாரிசு உண்டாக போகுது, அதை நினச்சி சந்தோஷப்படுவியா இல்லை வரக்கூடிய பிரச்சனை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கியா? பார்த்துக்கலாம், ஒரு மாதத்தில் முடிக்க முடியும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிச்சயம் ஒரு மாதத்துக்குள்ளே நம்ம ஆரம்பித்தாலே பெரிய விஷயம். உனக்கு தெரியுது இல்லை, ஏன்னா ஃபீல்டில் இருக்கிற நீ அப்படி இருக்க சூழ்நிலை எவனுமே வந்து வேலைக்கு வர மாட்டேங்கிறான். ஒரு யூனிட்டும் போட முடியல, டீம் லீடரும் மீட் பண்ண முடியல. எவனை கேட்டாலும் எனக்கு வேலை வேணாம் வேலை வேணாம்னு சொல்லி ஓடிட்டு இருந்தா நம்ம எப்படா வந்து பிஸ்னஸில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது? பிஸ்னஸுங்கிற பேர் தான் வந்து எல்லாருக்கும் வெட்டி சம்பளம் தான் கொடுக்குறோம். ஆனால் ஒருத்தனுங்க ஆஃபீஸ்க்கு வரதே இல்லை. மகா இருந்த வரைக்கும் ரொம்ப வந்து ரூல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நமக்கு அந்த அதிகாரம் இல்லையா? இல்லை நம்மளை பார்த்தா யாருக்கும் பயம் இல்லையா? சம்பளம் மட்டும் கரெக்டாக வாங்குறாங்கன்னு சொல்லி ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. சேதுராமன் சீதாவும் மீராவும் பேசிகிட்டு இருக்காங்க. என்னால் என்ன சொல்கிறதுன்னு தெரில. அந்த கம்பெனி ஆர்டரை வந்து நம்ம தலைமை தாங்கி முடிச்சிடலாமா? ஈஸியாக தான் இருக்குது சொல்கிறது, ஆனால் அதுக்கான டீம் வந்து அமைய மாட்டேங்கிறாங்களே. தாடி அங்கிளை கூப்பிடுங்கன்னு துற வராங்க. தாடி அங்கிள் என்ன அங்கிள் ஆஃபீஸில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இத்தனை நாளாக மகாலட்சுமிக்கு ரைட் ஹேண்டாக நீங்கள் தானே இருந்தீங்க. மகாலட்சுமி இருக்க வேண்டிய இடத்துல நீங்கள் தான் நல்லபடியாக எல்லாமே செஞ்சு கொடுக்கணும்.
என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் சீதா, நான் தான் ஃபீல்டு ஒர்க்லாம் சூப்பராக பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என்ன பண்ணுறது, ஒரு பையனும் கிடைக்க மாட்டேங்கிறான். நம்மள்கிட்ட மட்டும்தான் யூனிட் இல்லையா, இல்லை தமிழ்நாட்டிலே யூனிட் இல்லையா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஆளை பிடிங்க, வேற ஒரு இடத்த பாருங்க. நமக்கு ப்ராஃபிட் முக்கியம் இல்லை, இந்த ஆர்டரை வந்து சொன்ன டயத்தில் வந்து ஒப்படைக்கணும் தான் முக்கியம். நான்சி விட மாட்டேங்கிறா. நான்சி தான் வந்து கம்பெனியை வந்து கைக்குள்ளே போட்டுக்கிட்டு யாரும் வேலைக்கு வராதீங்க அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டா அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம துறை. இவ்வளோ விஷயம் தெரியுதுல்ல, என்ன நம்ம கம்பெனியை மட்டும் நம்பி தான் நம்ம வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கோமா? இல்லை இல்லை, பக்கத்து கம்பெனியோட டைப் பண்ணுங்க, இந்த ப்ராஜெக்ட் நல்லபடியாக முடிக்கணும், அவங்களுக்கு கமிஷன் அடிப்படையில் வந்து வேலை கொடுக்குறேன்னு சொல்லுங்க, ஏதோ ஏதோ பேசுங்க. உங்களால் முடியாத என்ன, எத்தனை கம்பெனி நீங்களாம் பார்த்துருப்பீங்க. சீதா நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், அதுக்கான ஸ்பேஸ் வந்து கிடைக்கணும்ல. தாடி அங்கிள் நீங்கள் செய்யறதா இருந்தால் செய்யுங்க, இல்லாட்டி நாங்களே களத்தில் இறங்கிடுவோம். சீதா உனக்கு என்ன தெரியும்? எனக்கு ஒன்றுமே தெரியாதான் உங்கள் அளவுக்கு, ஆனால் என்கிட்ட நம்பிக்கை இருக்குது. ஆனால் எல்லாமே தெரிஞ்சிருந்து உங்கள்கிட்ட நம்பிக்கை இல்லாத அளவுக்கு இருக்கீங்க. இருபத்தி நாலு மணி நேரம்னா ஷிஃப்ட் பண்ணி ஷிஃப்ட் பண்ணி ஒரு நாளைக்கு மூணு ஷிஃப்டாக போட்டு நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் சீதா, ஆனால் இடம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இழுத்து பேசுகிறாங்க. தாடி அங்கிள் எனக்கு கெட்ட கோவம் வருது, முடியும்னு நம்பிக்கையோட பேசுங்க, இல்லாட்டி நான் பார்த்துக்கிறேன். சரி சீதா நான் பார்த்துக்கிறேன், முடிஞ்சா பார்ப்போங்கிறாங்க. இன்னமும் நீங்கள் இப்படியே பேசிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? முடியும், நம்பிக்கையோட இருங்க, முத்தாரம்மன் வந்து பாப்பா அப்படின்னு சொல்லும்போது சேதுராமன் ரொம்ப சோகமாக இருக்காங்க. கார்டனில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வராங்க நம்ம சீதா. மீரா வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல, சீதா ஒரு விஷயத்த சொல்கிறா, தயவு செஞ்சு கேளுண்ணே, நாங்கள் யோசிச்சு பார்த்துட்டோம். நான்சி இருக்கிற வரைக்கும் நம்ம கம்பெனியை டெவலப் ஆக விட மாட்டா. நம்ம மேலே வந்து புகார் கொடுத்து உள்ளே தள்ளிட்டா ஒட்டு மொத்த கம்பெனி வந்து அவள் எடுத்துக்கலாம் தான் பார்க்குறான். இந்த சுச்சுவேஷன் வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. நான் வந்து ஒரு மாதம் ஊருக்கு போயிடுறேன், இந்த கம்பெனி ஆர்டர் வந்து நல்லபடியாக முடிச்சிருங்க. நான் இங்கே இருக்கிறனால தானே நான்சி வந்து கம்பெனியை வந்து கைக்குள்ளே போட்டுக்கிட்டு எந்த வேலையும் யாரும் பார்க்காதீங்கன்னு சொல்லி அராஜகம் பண்ணிட்டு இருக்கா. நான்சியை பார்த்தா யாருக்கும் பயமா? அவளை பார்த்தா பயம்லாம் இல்லை, தேவையில்லாத பிரச்சனை வேணாம் தான் பார்க்குறேன். நீ என்ன போயிட்டா அவள் வந்து இந்த கம்பெனியில் வந்து எல்லாரையும் நல்லபடியாக வாழ விட்டுருவாளா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. முட்டாள்தனமாக காரியம் பண்ணாதாங்கிற மாதிரி சேதுராமன் வந்து பேசுகிறாங்க. இதை விட்டால் நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கல. நான் வந்து ஊரில் வந்து இருக்கேன் ஒரு மாதத்துக்கு, இந்த ப்ராஜெக்ட் நல்லபடியாக முடிச்சிருங்க, தாடி அங்கிள் எதுவாக இருந்தாலும் பார்த்துப்பாங்க. துரை மேலே நம்பிக்கை இல்லாமலாம் இல்லை, ஆனால் நான்சி வந்து நிச்சயம் யாரையும் நிம்மதியாலாம் வாழ விட மாட்டா. அது மட்டும் தெல்ல தெளிவாக தெரியுது. நீ என்ன இங்கேருந்து ஊருக்கு போயிட்டா அவன் மாட்டு லண்டன் கிளம்பி போயிடுவா, நம்ம கம்பெனி ஸ்டாஃப்லாம் நம்ம பேச்சை கேட்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறியா? அதெல்லாம் இல்லை, திருப்பியும் வந்து குடைச்சல் தான் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சேதுராமன். ஒரு பக்கம் மகா வந்து நிற்கிறாங்க. மகா வந்து இது மாதிரி ஆனாங்களே ஒரு மாதத்துக்கு முன்னாடி அந்த சீனை வந்து ரிவைண்ட் பண்ணி பார்க்குறாங்க. நான் தான் மகா, எல்லாமே தெரியுது. மகாவா சீதா முன்னாடி தோற்று போயிட்டேன், ஆனால் நான்சியா இருந்து சீதாவை ஜெயிச்சே ஆகணுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. அவங்களுக்கு இது மாதிரி பக்கபலமாக உதவி செஞ்சது வேறு யாருமே இல்லை, விஷால் தான். அஞ்சலியை தூக்கிட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணணும்னு நினச்சாங்களே, மீராக்கு முத முதல்ல மாப்பிள்ளை பார்த்தாங்களே, அவங்க தான் வந்து நிற்கிறாங்க. என்ன மகா மேடம் நல்லா இருக்கீங்களா? ஏய் கால் மீ நான்சி, என் பேர் நான்சி தான், மகா என்னோட அக்கா. பரவாயில்லையே, எல்லா முட்டாபிள்ளுங்கம்மா நம்பிட்டாங்க, யாருமா சந்தேகப்படல, சேதுராமன் கூட கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அதெல்லாம் பற்றி பேசாத, நான் நான்சி அப்படிங்கிறாங்க. சூப்பர் மேடம், உங்களுக்காக நான் உதவி பண்ணியிருக்கேன், திடீர்னு எதுக்கு அது மாதிரிலாம் பண்ண சொன்னீங்கன்னு கேட்கும்போது தான் விஷாலோட இதுதான் அது மாதிரி பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல. அன்றைக்கி வந்து இது மாதிரி ஆச்சுல மகாக்கு, அது எல்லாமே வந்து ட்ராமா செட்டப் தான். உண்மையில வந்து மகா வீட்டில் வந்து தோண்டி உள்ளே வச்சிருக்கிறது வேற ஒருத்தவங்க, இதுதான் அவங்க ட்ராமா வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எல்லாருக்கும் காசு கொடுத்து தான் இது மாதிரி எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. விஷால் டீமும் நம்ம மகாலட்சுமியும் திட்டம் போட்டு தான் இது மாதிரி செஞ்சுருக்காங்க. எதனால இது மாதிரி செஞ்சீங்க, அதுக்கான காரணம் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒரு மாதத்துக்கு முன்னாடி கரெக்டாக மகாலட்சுமி சீதாவும் பேசும்போது ஒரு வாக்கியத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது மீனாட்சி எப்படி போனாங்கன்னு கண்டுபிடிக்கிறது தான் என்னோட வேலை அப்படின்னு சொன்னது கேட்டோன்னே அதிர்ச்சி ஆகிட்டாங்க. மகா இருந்தா தானே மீனாட்சி எப்படி போனா என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க உனக்கு தோணும். இதுவே மகாலட்சுமி அந்த இடத்துல இல்லைனா மீனாட்சியை நான் தான் வந்து பத்திரமா அமுச்சு வச்சேன், இந்த இடத்த கைப்பற்றணும், இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யமும் எனக்கு வரணும் தான் என்னோட காதலை கூட தூக்கி போட்டுட்டு எல்லா வேலையும் செஞ்சேன், அதை நினச்சி நான் கேவலம்லாம் படலை, எனக்கு தேவை ஒரு ஆளுமை தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை வந்து விஷால் வந்து கேட்குறாங்க. ஆனால் மகாலட்சுமி எதுவும் சொல்லலை. மகாலட்சுமி சொல்லக்கூடாதா, இல்லை சொன்னால் உங்களுக்கு பிரச்சனையாகுமா, இல்லை சொல்ல பயப்படுறீங்களா? இந்த மகாக்கு சின்ன வயசுல எதை கண்டும் பயம் இல்லடா, எது வேணாலும் மாத்துற அளவுக்கு திறமை இருக்கு, எங்கள் அக்காவாக இருந்தாலும் பரவாயில்ல, அனுப்பிச்சு வச்சா இந்த வாழ்க்கை கிடைக்குன்னா நான் அதுக்காக தான் இந்த மாதிரி செஞ்சேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிக்கிறாங்கன்னு மகாலட்சுமி சீதாவை என்ன பண்ண ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சீதா வந்து உள்ள தள்ளணும், மகாலட்சுமியால் ஜெயிக்க முடியாது, நான்சியால் கண்டிப்பாக சீதா வந்து தோக்கடிக்கணும், அதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் மல்லு கட்டிட்டு இருக்கேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. ஓகே மேடம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீங்கள் வந்து சீதா வந்து ஜெயிச்சிருங்க, உள்ளதில் வச்சிருங்க, அதுக்கப்புறமேட்டு என் ஆளுங்களை வச்சு சீதா கதையை வந்து நான் முடிச்சிடறேங்கிற மாதிரி கேவலமாக வந்து விஷாலும் ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன் அது மாதிரி விஷால் வந்து மகாலட்சுமிக்கு வந்து உதவி செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, விஷால் வந்து உள்ளே போனதுக்கு, மீராவை கல்யாணம் பண்ணாமல் இருந்ததுக்கு எல்லாத்துக்கும் காரணம் சீதா தான். கடைசி நேரத்தில் வந்து சீதா தான் வந்து சண்முகத்தை வர வச்சு அடித்து துவம்சம் பண்ணி என் வாழ்க்கையை வந்து தலைகீழாக மாற்றிட்டாங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்கனால தான் இது மாதிரி கேவலமாக வந்து விஷால் வந்து உதவி செஞ்சுருக்காங்க. இது நம்ம முன்னாடியே சொன்னது தான், நான்சி தான் மகா, மகா தான் நான்சின்னு. கூடிய சீக்கிரம் இந்த உண்மையை வந்து ட்விஸ்ட் ஆகி உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது மீனாட்சி சம்மந்தப்பட்ட விஷயத்தை தெரிஞ்சோன்னே வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து மகாலட்சுமி வந்து அடித்து துரத்திடுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.